இயற்கையை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் எங்கள் பகுதியில் நாங்கள் நட்டு பராமரிச்சுட்டு வர ஒரு சில அரச மரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரம் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் மறைவுக்கு பிறகு ஓராண்டு நினைவாக வைக்கப்பட்ட மரம். இந்த மரத்தில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த மரம் கடைகளில் போய் வாங்கலை. வீட்டு பின்பக்கத்தில் பறவையின் எச்சத்தின் மூலமாக இயற்கையாக வளர்ந்த மரம்தான். வீட்டு உரிமையாளர் அந்த மரத்தை வெட்டி தூர போட்டாங்க. உடனே எடுத்து அதை நடவு செஞ்சோம். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை மாதம் நடவு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் டெல்டா பகுதி, அப்புறம் இந்த கும்பகோணம் பகுதி எல்லாத்துலேயுமே மழையளவு ரொம்ப குறைவாக இருந்தது. அப்போ வாரத்துக்கு ரெண்டு முறை தவறாமல் தண்ணி விட்டு தொடர்ச்சியாக கவனித்து பார்த்துக்கிட்டோம். இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எட்டாண்டு கடந்து ஒன்பதாம் ஆண்டில் அடி எடுத்து வச்சுருக்கு. அடுத்து உள்ள இந்த அரச மரம் கடைகள்லேருந்து வாங்கினது. போன அரச மரம் வீட்டிலே கிடச்சிச்சு, இயற்கையாக கிடச்சிது, அதை நடவு செஞ்சோம். தொடர்ந்து அது மாதிரி கிடைக்கல, அதனால் அது கடைகளில் வாங்க வேண்டியதாகிடுச்சு. இது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு நடவு செஞ்சது. இதுவும் இப்போ எட்டு வருடம் கடந்து ஒம்பது வருடத்தில் அடி எடுத்து வச்சுருக்கு. இந்த மரத்தை பராமரிக்க நாங்கள் அதிக நேரம் செலவிடலை. இந்த மரம் வச்ச இடத்துலையே ஒரு கோயில் இருக்குது. கோயிலை பராமரிக்கிறவங்களும் இந்த மரத்தையும் பராமரிச்சுட்டாங்க. அடுத்து உள்ள இந்த அரச மரம் அப்துல் கலாம் அவர்களின் கொள்கைகளை நிறையாவே பின்பற்றிய விவேக் அவர்கள் மறைவுக்கு பிறகு நடவு செய்யப்பட்ட அரச மரம். இந்த இடத்துல அதிகமாக நீரோட்டம் இல்லை. பக்கத்தில் வேறு கருவக்காடு இருக்கிறதால மரம் இன்னும் வளர்ச்சி குறைவாகவே இருக்குது. மூன்று ஆண்டுகள் கடந்து நான்காம் ஆண்டில் போய்கிட்டு இருக்கு. இந்த மரத்துக்கு இன்னும் பராமரிப்பு பணி நிறையாவே இருக்குது. இந்த எட்டு ஆண்டில் மூன்று மரங்கள் மட்டும்தான் நட்டு பராமரிக்க முடிந்தது. சாலை ஓரத்தில் மரத்தை வைக்கும்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக பின் நாட்களில் வெட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மைதானத்துக்கு நடுவாப்பில் வச்சுருக்குறோம். இந்த மரம் வைக்கும்போது கும்பகோணம் நகராட்சியாக இருந்தது, அனலக்கரகாரம் ஊராட்சியாக இருந்தது. இப்போ கும்பகோணம் மாநகராட்சி ஆகிடுச்சி. அனலக்கரகாரம் ஊராட்சி கும்பகோணம் மாநகராட்சியோடு இணைஞ்சிடுச்சு. இந்த மரம்லாம் மைதானத்துக்கு நடுவில் இருக்கிறதால வருங்காலத்தில் எந்த வளர்ச்சி திட்டமும் இந்த மரத்தை பாதிக்காதுன்னு நம்புகிறேன். இந்த மரம் நடும்போது சில மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அரச மரம் அதிக அளவில் இலை குப்பை தரும், கூட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்கெல்லாம் போடுற பிளாஸ்டிக் குப்பையை நினச்சி மறந்துடுறாங்க. பிளாஸ்டிக் குப்பை மக்க மாட்டேங்குது, அதை யோசிக்க மாட்டுறாங்க. இந்த இலை குப்பைக்கு தான் வருத்தப்படுறாங்க.
ஆகையால் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதை தவிர்ப்போம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கையை நேசிப்போம். நன்றி, வணக்கம்.